திரு அஜித் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன அப்படின்னா, நான் என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிக்கையும், அது அரசியலா நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இங்க எழும்புது.
ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு 10 பேர் வாழ்கன்னு கோஷம் போட்டாலே முதலமைச்சர் கனவு வந்துடுது எல்லாருக்கும். அது முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய விஷயம். அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஒரு என்ன சொல்றது கூட அதிமுக கோர் ஓட் பேங்க் இருக்கு, அதிமுக ஒரு கட்டமைப்பு இருக்கு, ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஆனா இங்க டிவிகே ஆனா கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷமா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காரு, ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு. அந்த கட்சியில மிக முக்கியமான பதவிகள்லாம் கூட அஜித்துக்கு வந்துச்சு. அதை அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிருக்காரு. விஜய் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அஜித்தினுடைய கேரக்டர் அப்படின்னா,
matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சில பேர் சொல்றாங்க, வரக்கூடிய 2026 தேர்தல் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இவ்வளவு பெரிய குழப்பம் இருக்கும்போது திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்போ திமுகவுக்கு எதிராக அமையக்கூடிய அந்த கூட்டணி அந்த கட்சி யார் அப்படின்னு சொல்லும்போது பரவலாக சொல்லக்கூடியது வரக்கூடிய தேர்தல் திமுக டிவிகே அப்படிங்கிற மாதிரி தான் உருவாகும். ஏன்னா இந்த மாதிரி குழப்பம் இவங்கள்ட்ட இருக்கும்போது அப்படிங்கும்போது அது மக்கள் எடுத்துக்கிட மாட்டாங்க. விஜய் பக்கமான கவனங்கள் வந்து ஏன்னா இப்பவுமே முரண்பாடுகள் இருக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் அப்படிங்கும்போது மக்களுடைய பார்வைகள் வந்து இப்போ விஜய் பக்கம் திமுக பக்கம் நகன்றோம், அப்போ திமுக டிவிகே அப்படிங்கிற மாதிரியான இது போய்கிட்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து திடீர்னு நேற்றைய தினம் வந்து நண்பர்கள் டே அந்த இதுல வந்து திரு அஜித் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன அப்படின்னா, நான் என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிக்கையும், அது அரசியலா நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இங்க எழும்புது.
இல்லை, முதல்ல நீங்கள் டிவிகே டிஎம்கேங்கிற அந்த கம்பேரிஷனே தப்பு.
ம்
ஏன்னா திமுக இங்கே வந்து ஒரு வலுவான ஒரு கட்சியாக இருக்குது, கூட்டணி கட்சியே வலுவாக இருக்குது, பல முறை ஆண்ட கட்சியாக இருக்குது, ஆண்டு கொண்டு கட்சியாக இருக்குது, ஓட் பேங்க் ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. அதனால வந்து டிவிகேங்கிறது ஒன்றும் களத்துக்கே வராத ஒரு கட்சி, ஒன்றும் வந்து என்ன சொல்கிறது, ஒன்றும் ரெக்கார்டே ஒன்றும் ஆரம்பிக்காத ஒரு கட்சி. நீங்கள் DMK vs BJP alliance vs TVK அப்படின்னு பார்க்குறப்ப டிஎம்கே அலையன்ஸ் விஸ் டிஎம்கே தான் இன்னைக்கு இருக்கும் களத்தில். ஏன்னா அதிமுகங்கிற ஒரு கட்சி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
அது நீங்கள் வந்து 1000 உள்ள பிளவுகள் சிக்கல் இருந்தால் கூட அதிமுக கோர் ஓட் பேங்க் இருக்கு, அதிமுக ஒரு கட்டமைப்பு இருக்கு, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு.
ம் ம்
ஆனால் இங்கே டிவிகேல என்ன இருக்கு?
ம்
ஒன்றும் பல ஏரியால மாவட்ட செயலரே போடல, ஒன்றும் அரசியல் தெரியல அவங்களுக்கு, அரசியல் தெரிஞ்ச ஆளுமை கூட இல்லை.
ம்
அப்படிங்கும்போது அது ஒரு நேரடியான போட்டியாக திமுகவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஒப்பீடே மிகப்பெரிய தப்பு.
ம்
அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி தான் இந்த வரக்கூடிய தேர்தலில் நேரடி போட்டியாக இருக்கும்.
ம்
மீதியெல்லாம் போட்டியாளராக இருப்பாங்க கூட, கடுமையான போட்டி உங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்கும்.
ம்
இதுதான் நடக்க போகுது. தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். ரெண்டாவது, நேற்று நடிகர் அஜித் குமார் வந்து ஒரு 2 பக்கத்தில் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையுமே கொடுத்துருக்கிறாரு. அதில் அவருடைய 33வது வருடத்தினுடைய சினிமா பயணம், அமராவதி படம் வந்து இன்னைக்கு கூட 33 வருஷம் ஆச்சு. அதற்காக தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு நன்றி சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் மனம் முறுக்கி பல விஷயங்களை பேசியிருக்கிறார். அப்படியே தொடர்ந்து பேசிக்கிட்டே போறாரு. பல காயங்கள், பல சோகங்கள், பல துன்பங்களுக்கு அடிபட்டு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். தன்னிச்சையாக நானாக உருவாகி இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல நிற்கிறேன். என்னுடைய வளர்ச்சிக்கு உதவிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், என் மனைவி, குழந்தைகள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு வந்துட்டு, என் மேல் நீங்கள் அளப்பரிய அன்பு வச்சிருக்கீங்க. இந்த அன்பை நான் ஒருபோதும் வந்து என்னுடைய சுயநலத்துக்காக நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அது முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய விஷயம். என்னன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு 10 பேர் வாழ்கன்னு கோஷம் போட்டாலே முதலமைச்சர் கனவு வந்துடுது எல்லாருக்கும். 10 கூட்டம் சேர்ந்தவொடனே அடுத்து அரசியல் தாங்கிற எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்துடுது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷமா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார். ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்கிறாரு. அவர் மன்றத்தை கலைச்சிட்டாலும் கூட அவர் போகிற இடங்கள்லாம் வெளிநாடுகளிலையும் பெரிய அளவில் அவர் கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை வந்து நான் வந்து அரசியலுக்கு பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து தெளிவாக டிக்ளேர் பண்ணிருக்காரு. எனக்கு அரசியல் ஆசை இல்லை அதை அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிருக்காரு. விஜய் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அஜித்தினுடைய கேரக்டர் அப்படின்னா ஒரு மாதிரி பொது இடங்கள்ல மிங்கிள் ஆகாத ஒரு கேரக்டர், அரசியலுக்கு உண்மையிலேயே அன்பிட்டான ஒரு நபராக தான் இருக்கிறார் அவர். அது அவரே சொல்றாரு, எனக்கு அரசியல் ஒத்தே வராது, ஆனால் அரசியல் ஈடுபாடு எனக்கு இருக்காது, ஆனால் நீங்க எனக்கு இவ்வளோ பெரிய அன்பையும் ஆதரவையும் தர்றீங்க, இதை நான் இப்போ முதலீடாக வச்சு நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு உங்களை நான் வந்து அரசியலுக்கு எடுத்துட்டு போய் என்னுடைய சுயலாபத்துக்கு பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக, இன்றைக்கு இல்லை என்றைக்குமே நான் அரசியலுக்கு வர மாட்டேங்கிற தெளிவாக சொல்லிட்டாரு. அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்ம நெருக்கமாக ஒரு தத்து பிள்ளை மாதிரி வச்சுருந்தாங்க. ரெண்டாவது, அந்த மாதிரி மறைவுக்கு பிறகு அந்த கட்சியில மிக முக்கியமான பதவிகள்லாம் கூட அஜித்துக்கு வந்துச்சு. அப்படி பல இடங்கள்ல அஜித்துக்கு அரசியல் வாய்ப்புகள் தானாக வந்தது. பெரும் பெரும் உயரத்திற்கு அஜித்துக்கு வந்துச்சு. ஆனால் அஜித் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் தெளிவாக தன் அரசியல் சாயம் தன் மீது விழாத அளவுக்கு ரொம்ப தெளிவாக பார்த்துக்கிட்டாரு. அரசியல் ஆசையும் அவருக்கு இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் தன்னுடைய சக போட்டியாளர் இருக்கக்கூடிய விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காரு. எனக்கு அந்த மாதிரியான எண்ணம் இல்லை, உங்களை தப்பா பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு விஜய் பின்னாடி போறவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று நான், ஒரு ஆல்டர்னேட்டிவ் நான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி.
நன்றி.
வணக்கம்.